சரக்கு மற்றும் சேவை வரி காரணமாக எந்தெந்த பொருட்களின் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது என்பது குறித்து தற்போது தெரிந்து கொள்ளலாம்.
வெண்ணெய், டிவி, பிஸ்கட், கார்ன்ஃபிளெக்ஸ், கைக்கடிகாரம், ஜாம், கார் உள்ளிட்ட பொருட்கள் மீதான வரி அதிகரித்துள்ளதால் இவற்றின் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வெண்ணெய் மீதான வரி ஐந்து புள்ளி ஆறு ஆறு சதவீதத்தில் இருந்து பனிரெண்டு சதவீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. டிவி மீதான வரி இருபத்தி எட்டு சதவீதமாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இது முன்னதாக இருபத்தி நான்கு புள்ளி மூன்று ஒன்பது சதவீதமாக உள்ளது. ஐநூறு ரூபாய்க்கு அதிகமான விலையில் உள்ள காலணிகள் மீதான வரி பதினான்கு புள்ளி நான்கு ஒன்று சதவீதத்தில் இருந்து பதினெட்டு சதவீதமாக அதிகரித்துள்ளது. நூறு கிராம் எடைக்கு அதிகமுள்ள பிஸ்கட் பாக்கெட்டுகள் மீதான வரி பதினாறு புள்ளி ஒன்பது சதவீதத்தில் இருந்து பதினெட்டு சதவீதமாக உயர்ந்துள்ளது. கார்ன்ஃபிளெக்ஸ் மீதான வரி ஒன்பது புள்ளி எட்டு ஆறு சதவீதத்தில் இருந்து பதினெட்டு சதவீதமாகவும், கைக்கடிகாரம் மீதான வரி இருபது புள்ளி ஆறு நான்கு சதவீதத்தில் இருந்து இருபத்தி எட்டு சதவீதமாகவும் உயர்ந்துள்ளது. அதேபோல் ஜாம் மீதான வரி ஐந்து புள்ளி ஆறு ஆறு சதவீதத்தில் இருந்து பதினெட்டு சதவீதமாகவும், டின்களில் அடைக்கப்பட்ட குழந்தைகளுக்கான உணவு மீதான வரி ஏழு சதவீதத்தில் இருந்து பதினெட்டு சதவீதமாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நான்கு மீட்டர் நீளத்திற்குள் உள்ள ஆயிரத்து இருநூறு சிசிக்கும் குறைவான திறனுள்ள பெட்ரோல் கார்கள் மீதான வரி இருபத்தி ஏழு சதவீதத்தில் இருந்து இருபத்தி ஒன்பது சதவீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. நான்கு மீட்டர் நீளத்திற்குள் உள்ள ஆயிரத்து ஐநூறு சிசிக்கும் குறைவான திறனுள்ள டீசல் கார்கள் மீதான வரி இருபத்தி ஏழு சதவீதத்தில் இருந்து முப்பத்தோரு சதவீதமாக உயர்ந்துள்ளது.